நீங்கள் SystemChange வேண்டும்னு கேட்டீங்க இல்லையா? அப்படின்னா அரசாங்கம் எப்படி பணத்தை செலவழிக்கிறது என்பதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதுக்குத்தான் பட்ஜெட் இருக்கிறது இல்லையா? நீங்களும் அப்படி நினைக்கிறீங்கன்னா அதுதான் நாம தவறு செய்கிற இடம். இப்போ பட்ஜெட்டின் படி அரசாங்கம் என்ன செய்கிறது என்று பார்ப்போம். ஹம் பாதுகாப்புத்துறைக்கு இவ்வளவு, சுகாதாரத்துறைக்கு இவ்வளவு, உட்கட்டமைப்பு வசதிக்கு இவ்வளவு. ஆனால் இந்த பணம் எப்படி செலவழிக்கப்பட்டது என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியுமா? இல்லைதானே? இந்த விடயம் நீங்களும் நானும் கண்டுபிடித்தது ஒன்றல்ல. உலகளாவிய திறந்த வரவு செலவு திட்ட ஆய்விலேயே இலங்கையின் வரவு செலவு திட்ட வெளிப்படைத்தன்மை அந்தளவு சொல்லும்படியாக இல்லை என்றே சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதாவது மோசடிக்கும் ஊழலுக்கும் அதிக வாய்ப்புள்ளது என்று அர்த்தம். வெரிட்டே ஆய்வுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பட்ஜெட் திட்டங்களில் எண்பத்து ஒன்பது சதவீதமானவற்றின் முன்னேற்றம் குறித்து எந்த தகவலும் இல்லை. அப்படியானால் அந்த நாற்பத்தி மூன்று தசம் எட்டு பில்லியனை அரசாங்கம் சரியாக பயன்படுத்தியதா? எப்படியிருந்தாலும் நம் நாடு இப்போது உலகெங்கும் கடனில் மூழ்கியுள்ளது. அதனால் இப்போதாவது அரசாங்கம் பணத்தை எவ்வாறு செலவிடுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் முப்பத்தொன்றுக்குள் அங்கீகரிக்கப்பட்ட வரவு செலவு திட்டத்துடன் ஒப்பிடும்போது முந்தைய ஆண்டின் செலவுகளையும் மாற்றங்கள் இருந்தால் அவற்றையும் மிகவும் தெளிவாக காரணங்களுடன் அரசாங்கம் சமர்ப்பிக்க வேண்டும். இந்த செலவின அறிக்கைகள் சரியாக வெளிப்படைத்தன்மையுடன் சமர்ப்பிக்கப்பட்டால் நாம் எதிர்பார்க்கும் உண்மையான SystemChange நமக்கு கிடைக்கும்.